அப்படியே மேட்ருங்கிறது <ourse> <Leslie> <laughs> <And. Yeah. hamle> yeah. <small> குட்டை போட்டுக்கு தண்ணி எப்படா எடுக்கிறதுனு வச்சிருந்தேன் அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு அது எல்லாம் டெக்னாலஜி இருந்துருக்கு நம்மளுக்கு இத்தனை தெரியாம போச்சு பாத்தீங்கன்னா இபி சர்வீஸ் இபி இருக்கிற பையனே ஒரு பையன் வந்துங்க சோலார் மாட்டி இருக்கிறாங்கள ஓகே அதை பாத்துட்டுங்க அது என்னடா இபி இருக்கிறாங்களே மாட்டி இருக்குது நாம மாட்டினேன் இல்லைன்னு சொல்லி சரி வெயில் அடிச்சு கால தோட்டம் காஞ்சதுனா தண்ணி விட போறோம் ஓகே என்ன நாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா நாங்க வந்து முன்ன முதல்ல வந்து காப்பி குடிச்சிட்டு வந்து இபி சர்வீஸ் விடுவோம் இப்போ சாப்பிட்டு சாதிதோஷமா வந்து ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு வந்து விடுறோம் மோட்டார் ஒன்று தான் ஆனால் கரண்ட்லயும் ஓட்டலாம் கரண்ட்லயும் ஓட்டலாம் சோலார்லயும் ஓட்டலாம் அங்கே வந்து ஒரு கேட்டதுலேருந்து எத்தனை வந்து இது இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தேன் இது ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லைங்க ரெண்டு மூணு நாள் சும்மா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சோலார் போட்டு தண்ணி டெலிவரி பாக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ணா வணக்கங்கண்ணா சொல்லுங்க சிரியா பேர் சொல்லுங்க நம்ம இடம் எங்க அமைச்சா சொல்லுங்க சார் இது வந்து பச்சாம்பாளையமுங்க பேர் ஆறுமுகங்க ஆனா இப்ப நம்ம இடத்துல என்னென்ன பயிர் பண்ணியிருக்கோம் கரும்பு போட்டுங்க கரும்பு போடுங்க எத்தனை ஏக்கர் இது ஒன்றரை ஏக்கராங்க ஓகேண்ணா இப்போ நீங்க ஏன் இங்க சோலார் தேர்வு பண்ணீங்க அதாவது பாத்தீங்கன்னா எங்களுக்கு கரண்ட் பிரச்சனை நிறைய இருக்குதுங்க அப்புறம் ரெண்டாவது கரண்ட்டுக்கு போனோம்னா ஏகப்பட்ட செலவு எங்களுக்கு அது நாலு லட்சம் ரூபாய் பக்கமா வந்துருதுங்க அது இல்லாத டாக்குமெண்ட் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை பண்றாங்க இல்லைங்க சரி எங்களால சமாளிக்க முடியலைங்க ஆனா இங்க நம்ம வந்து என்ன பண்ணி தண்ணி நீருக்கு வந்து கிணறா இல்ல என்ன நம்ம இது குட்டை போட்டுருக்குறேங்க ஓகே ஒரு பதினஞ்சு அடி குட்டை போட்டுங்க அதுல போர் தண்ணி கொண்டு வந்து உள்ள விட்டுங்க அதுல இருந்து சோலார் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் எடுத்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன் ஓகே எத்தனை போர் போட்டிருக்கீங்கன்னா போர் ரெண்டு போர் போட்டு ரெண்டு போர் போட்டுறீங்க சோலார் செட்டப்ல இருந்து எல்லாமே எங்க நீங்க வாங்கினீங்கன்னா இங்க தான் செல்கான்னு தான் ஓகே செலுக்கானு உங்களுக்கு எப்படி செலுக்கானு எங்களுக்கு பக்கமா போச்சு மூணு கிலோமீட்டருங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா இபி சர்வீஸ் இபி இருக்கிற பையனே ஒரு பையன் வந்துங்க சோலார் மாட்டி இருக்கிறாப்ல ஓகே அதை பார்த்துட்டுங்க அது என்னடா இபி இருக்கிற ஆளே மாட்டி இருக்குது நாம மாட்டேனே இல்லைன்னு சொல்லி மாட்டணுங்க சரி சரி அது எங்களுக்கு நல்லா இதாயிருச்சுங்க அணுகும்போது எப்படி அப்ரோச் எப்படி எல்லாமே அவங்களே சொல்லிட்டாங்க போடுங்க இந்த இந்த மாதிரி போடுங்க அப்படி எல்லாமே அவங்களே சொல்லிட்டாங்களா எல்லாம் கிளீனா அவங்களே சொல்லிட்டாங்க இவ்வளவு போட்டோம்னா தண்ணி கட்டுற அளவுக்கு வரும் நீங்க இவ்வளவு காட்டு தண்ணி கட்டிக்கலாம் அப்படிங்கிற டீடைல் பொருள் அவங்களே சொல்லிட்டாங்க அவங்க சொன்ன மாதிரியே வந்து அவங்களே ஒரே நாள் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க ஓகே நாங்க ஓகே இப்ப இங்க போட்டிருக்கிறது எத்தனை ஹச் போட்டிருக்கீங்க இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுங்க

ஓகே ஓகே டெலிவரி எல்லாம் தண்ணி டெலிவரி எல்லாம் எந்த அளவுக்கு எத்தனை இன்ஜின் வருது உங்களுக்கு இது மூணு இஞ்சி ஃபுல்லா வருது மூணு இஞ்சி ஃபுல்லா வருது ஃபுல்லா வருது இப்போ நீங்க மோட்டர் நான் உடல் பாக்கறதுனால பாத்துக்கலாம் ஓகே நான் பாப்போங்க இன்னமும் சோலார் நிறைய இடத்துல போட்டாலுமே சில விவசாயங்கள் வந்து இபிஎம்பி தான் இருக்காங்க அவங்களுக்கு அந்த ஆப்ஷன்லனா கூட சோலார் வரதுக்கு பயப்படுறாங்க செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆனா நீங்க அதை சோலார் எப்படி பாக்குறீங்க நான் வந்து எனக்கு செட் ஆகிட்டு எனக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா மானம் மோடம் போட்டுதுன்னா தண்ணி செலவு இல்லைங்க எங்களுக்கு அப்பவுமே ஓரளவுக்கு முக்கால் பாதிக்கு தண்ணி வருது அதுல போதுங்க அப்புறம் மோடம் போட்டு மழை வர்றப்ப நம்ம தண்ணிக்கு என்ன செலவுங்க வெயில் அடிச்சு காடு தோட்டம் காய்ஞ்சதுனா தண்ணி விட போறோம் அது அப்பத்தே நம்ம வெயில் வரும்போது நம்ம ஒரு எட்டு மணிக்கெல்லாம் எல்லாம் ஆன் பண்ணிடுறோம் சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் கட்டுறோம் அப்புறம் அதுக்கு மேல நம்ம அங்க போனா வீட்டு வேலை பாக்கறது சரியா போய் தொட்டு வேலை பாக்கறது சரியா போயிருக்கு அவ்வளவு நேரம் தண்ணி கட்டுவாங்க இபியா இருந்தாலும் அவ்வளவு நேரம் கட்டுவோம் சோலாரா இருந்தாலும் அப்படிதான் கட்டுவோம் அது அதுவரைக்கும் இது விட்டு கட்டிட்டு போறேன் எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க இதெல்லாம் இபி எடுத்து சேரம்பா கரண்ட் கட் ஆகும் உங்களுக்கு அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா நாங்க வந்து முன் முதல்ல வந்து காப்பி குடிச்சிட்டு வந்து இபி சர்வீஸ் விடுவோம் இப்போ சாப்பிட்டு சாவகமா வந்து ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு வந்து விடுறோம் அது ஒண்ணுதான் பிரச்சனை வேற ஒன்னும் கிடையாது இன்னொன்னு இது வந்து சோலார்ல மட்டும் தான் ஓட்ட முடியுமா இல்ல எப்படிண்ணே இது மோட்டார் ஏங்க கரண்ட்லயும் ஓட்டிக்கலாங்க கரண்ட்ல அங்க ஓட்டிட்டு பாத்துட்டோம் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க அதுக்கு தனியா இது குடுத்துருக்குறாங்க மீட்டர் குடுத்துருக்குறாங்க இந்த ஒயர் கழட்டி அந்த ஒயர் அனுசமுன்னா இந்த மோட்டார் வந்து சோலாருக்கு செட் ஆகுது ஓகே எங்களுக்கு கரண்ட்லயும் இருக்கா ஓகே அதனால இப்ப மோட்டார் ஒன்னுதான் ஆனா கரண்ட்லயே ஓட்டலாம் கரண்ட்லயும் ஓட்டலாம் சோலார்லயும் ஓட்டலாம் ஆனா இப்ப நம்ம இது சோலார் போட்டு எத்தனை நாள் ஆகுது எத்தனை மாசம் ஆகுது நாங்க இப்போ ஒரு வருஷமா ஆயிட்டு இருந்தோம் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா இது வரைக்கும் ஏதாவது வந்துருக்காங்க ஃபால்ட் வரைக்கும் மேலே எதுவுமே எங்க பேன இல்லைங்க அந்த தாங்க இதுல இல்ல எனக்கு பார்க்கும்போது ஒண்ணும் புதுசா அமைச்ச தான் இருக்கு இது எப்படி உங்களுக்கு அந்த கீழே இதுல இருந்து எல்லாமே எதுவுமே டேமேஜ் எந்த எதுவுமே இல்லை எப்படி அளவு ஒன்றும் இல்லைங்க இதில் பால்ட் வரைக்கும் என்னங்க இது ரெண்டு பொருளும் இதுமே அந்த மோட்டர் தாங்க வேற என்னங்க பைப் பார்ப்பார் அவ்வளோதே ஓகே ஓகே இப்போ நீங்க போட்டீங்க உங்களை பார்த்து நிறைய பேர் போய் போட்டாங்களா நிறைய போட்டாங்க ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஒரு ஆளு செஞ்சு அது சக்ஸஸ்ஃபுல்லான அவங்க போடுவாங்க அப்போ நீங்க ஒரு முன்மாதிரியே இருந்து போட்டுருங்க உங்களை பார்த்து நிறைய பேர் நிறைய வந்தவங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எவ்வளோ கணக்கு சொல்ல முடியாது நிறைய வெளியிலிருந்து வந்தவங்க அத்தனை பேர் போட்டாங்க வாங்கி போட்டாங்க வாங்கி போட்டாங்க ஓகே ஓகே இப்போ அவங்க செல்கான்லாம் வாங்கியிருக்காங்களா செல்கான் இருக்காங்க ஆமாங்க செல்கான் இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக சிம்பிள் தானே அதெல்லாம்

ஆ ட டெலிவரி தண்ணி எவ்வளவு வருதுன்னு பாருங்க வெயில் ஏற ஏறங்க சும்மா தண்ணி அங்க வந்து ஒரு அளவு வருங்க ஓகே ஓகே ஆமா எந்த அளவுக்கு வெயில் வருதோ அந்த அளவுக்கு தண்ணி அளவு தண்ணி நல்லா வருங்க ஆமா சோலாருக்கு வந்து நம்ம செல்கான் இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க வந்து சோலாரு சோலார் செட்டப் அந்த மோட்டர் எல்லாமே வாங்கி போட்டிருக்கீங்க ஆமாங்க இப்போ அடுத்து ஏதாச்சும் எக்ஸ்டெண்ட் பண்ண போறீங்களா அதுல இப்போ போருக்கு ஒரு முந்நூற்றம்பது அடி போருக்கு போட சொல்லி இருக்கணுங்க ஓகே ஓகே இந்த ஒன்று ரெண்டு மூணு மாசத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு செட் பண்ணி கொடுத்துருவாங்க ஓகே போருக்கான மோட்டார் டிசி மோட்டர் ஆமாங்க ஓகே மோட்டர் செட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளையும் இல்லாமல் சொல்லிட்டா போதுங்க ஆளாளுக்கு வர்றாங்க சி அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க நல்லா இதுங்க ஓகே சர்வீஸ் நல்லா ஆமாங்க சர்வீஸ் நல்லா பண்றாங்க எல்லா ஆளாளுக்கும் போன் பண்றாங்க மறுபடியும் என்ன ஒரு ஒரு சைடு கிட்டத்தட்ட ஒரு இருபதுடா சில்கான் கம்பெனில இருந்து எனக்கு நல்ல இது கொடுக்குறாங்க அதனால ஒண்ணும் பயப்பட வேண்டியது இல்லை தகிரியும் போடலாங்க இது பணம் பெரிய அமௌண்ட் இல்லைங்க அதனால வந்து எல்லாருமே சிக்கனமாக இருக்குதுங்க நம்மளுக்கு தண்ணி கட்டுறதுக்கு நல்லா இருக்குதுங்க இது ஏசி டிசி மோட்டர் தான் இன்ஸ்டாலேஷன்லாம் ரெண்டுலயும் பண்ணி கொடுத்தாங்க இல்லைங்க நான் போய் சொன்னதே வந்தாங்க அமௌண்ட் இவ்வளவு எவ்வளவு வரும் கேட்டீங்க அதாவது நீங்க நாளைக்குள்ள வந்து எத்தனை நாளைக்குள்ளே பண்ணி கொடுத்தாங்க இது ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லைங்க ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூணு நாள் எதுவுமே டிலே பண்ணா எந்த டிலேயும் கிடையாதுங்க போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க சும்மா ஒரு ரெண்டு மூணு நேரத்துல வந்து தண்ணி அது மாதிரி ஓகேங்கண்ணா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சோலார் போட்டு தண்ணி டெலிவரி பாக்கும்போது போது எப்படி ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஏன்னா கரண்ட் பிரச்சனை வருமா வருமா எல்லாம் ஆமா அவ போய் அழு முடியலைங்க இது பார்த்து எனக்கு என்னடா இதுல ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஒண்ணுமே தெரியாம நான் அப்படியே வச்சிருந்தேன் குட்டை போட்டுக்கு தண்ணி எப்படா எடுக்கிறது வச்சிருந்தேன் அப்புறம் திடீர்னு பார்த்தேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாய் போச்சு அது இப்படி எல்லாம் டெக்னாலஜி இருந்திருக்கு நம்மளுக்கு இத்தனை நாளா தெரியாம போச்சு அப்படின்ட்டு அப்புறம் தான் சரி எனக்கு இப்ப நம்ம திருப்தியா இருக்குதுங்க ஓகே ஓகே இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சுன்னா ரேட் வயசுல எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சோலார் செட் மொத்தமே சரி மத்ததுக்கும் இங்க செல்கான்ல எந்த அளவுக்கு ரேட் வந்து கம்மியா இருக்குன்னு ரேட்டு எல்லா பக்கத்து வேலை இங்க வந்து கம்மியா தான் சொன்னாங்க எல்லா பக்கம் போறத விட ஒரு இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபா அதிகமா போச்சுங்க வேற கம்பெனி எல்லாம் பாக்குற போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து அவங்க வந்து கவனிக்கிறதும் ரெண்டாவது ரேட்டுமே எல்லாமே நம்மளுக்கு இது நல்லா இருந்துச்சு அதனால சரின்னுட்டு இங்க நாங்க பண்ணிருக்கோம் ஒரு வருஷத்துலயே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நூத்தம்பது இருநூறு பேர் இத பாத்து பண்ணிட்டாங்க இன்னுமே யாராச்சும் கேட்டா சொல்லுவீங்களா கண்டிப்பா சொல்லுங்க ஏங்க ஒரு விவசாயி விவசாயி சப்போர்ட் தானே பண்ணுவா ஆமா ஏன்னா நமக்கே நல்லா இருக்கிற போது எல்லாரும் நல்லா இருக்குதா நாம நினைப்புங்க ஓகேண்ணா ஓகேண்ணா அடுத்து நீங்க போருக்கு வாங்கி மோட்டார் மாட்டிருவாங்க சரிண்ணா இவ்வளவு நேரம் உங்க அனுபவத்தை பகிர்ந்துகிட்டு ரொம்ப நன்றினா ஏன்னா இப்ப நிறைய பேர் சோலார் போறது பயந்துட்டு இருக்காங்க உங்க மாதிரியான உங்க மாதிரியான விவசாயிகள் ஒரு வருஷமா போட்டு சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அதை பாக்கும்போது அவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வரும் சார் நம்மளும் போடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும் சோ இத பார்த்து நிறைய பேர் இந்த மாதிரி டெக்னாலஜி நிறைய அப்டேட் பண்ணிட்டே போனோம் அதுக்கு இந்த மாதிரி செல்கான் மாதிரி இண்டஸ்ட்ரிய வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க இண்டஸ்ட்ரியில நிறைய பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய டெக்னாலஜி கொண்டு வராங்க விவசாயிகள் எடுத்து போடும் போது அடுத்து அடுத்து நிறைய பேர் போடுவாங்க நேரம் உங்க நேர்த்து வச்சி இன்டர்வியூ குடுத்து ரொம்ப நன்றிங்க